அத்தியாயம் 44. ஸ்ரீ பாஸ்கர பண்டிட் எங்களை அன்று இரவும் அங்கேயே தங்கி ஸ்ரீ ஸ்ரீ பாதரின் தெய்வீக திருவிளையாடல்களின் வரலாற்றை கேட்குமாறு வேண்டிக் கொண்டார். மறுநாள் காலையிலே ஸ்நானம், ஜப தப நித்திய பூஜைகளை முடித்துக்கொண்டு ஸ்ரீ திரிபுராந்தகேஸ்வரர் கோவிலுக்கு சென்றோம். அந்த கோவிலில் ஸ்ரீ பாஸ்கர பண்டிட் ஸ்ரீ ஸ்ரீ பாதரை பற்றி அற்புதமாக விளக்கி கூறினார். அன்புள்ளவர்களே, ஸ்ரீ ஸ்ரீ பாதர் உண்மையாகவே சிவஸ்வரூபமானவர். பீடிகாபுரத்திலிருந்து மறைந்தவுடன் அவர் காசிக்கு சென்றார். கங்கை நதியில் ஸ்நானம் செய்தார். பீடிகாபுரத்தில் அவருடைய அவதாரத்தால் உலகியல் வாழ்க்கை ஒரு புது வேகம் பெற்றது. ஆகையால் பீடிகாபுரத்து பூமி தூய மண் ஜீவ சைத்தன்ய உணர்வை பெற்றுக்கொண்டது. எனவே எதிர்வரும் நூற்றாண்டுகளில் ஒரு மகா சமஸ்தானம் தோற்றுவிக்கப்பட்டு அவரது தெய்வீக பாதுகைகள் பிரதிஷ்டை செய்யப்படும். அந்த இடத்தில் உள்ள மண் உயிர் துடிப்பு பெற்று மெதுவாக இந்த பூமி முழுவதையும் உயிர்க்கச் செய்யும். அந்த இடத்திலே உள்ள மக்கள் தெய்வீக விழிப்பை பெற்று அந்த தெய்வீக சக்தியின் ஈர்ப்பால் பீடிகாபுரத்திற்கு கவரப்படுவார்கள். ஆகையால் நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அவரால் துவங்கப்பட்ட பிருத்வி தத்துவ யஜ்ஞம் பீடிகாபுரத்தில்தான் ஆரம்பித்தது. அவர் நடந்து சென்ற அனைத்து இடங்களும் நமக்கு தெரியாமலேயே விழிப்படைந்துவிடும். அந்த இடத்தில் காலடி எடுத்து வைப்பவர்கள் தெய்வீக சக்தியால் கவரப்பட்டு விடுவார்கள். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு மனிதன் உள்ளும் ஒரு பகுதி பூமி அவனுள்ளேயே விளங்குகின்றது. அதற்கு சப்தம், ஸ்பர்சம், ரூபம், ரசம், கந்தம் என்ற பஞ்ச குணங்கள் உண்டு. அதாவது ஓசை, தொடுதல், உணர்வு, உருவம், சுவை, மனம் என்ற பஞ்சகுணங்கள் உண்டு. ஆகையால் யோக சாஸ்திரப்படி சிந்திப்போமே ஆனால் அவரது தெய்வீக இரக்கத்தின் காரணமாக, கருணையின் காரணமாக யார் உடலில் உள்ள பிருத்வி தத்துவம் எழுச்சி பெறுகின்றதோ அவர் நிச்சயம் பீடிகாபுரத்தை நோக்கி ஈர்க்கப்படுவார்கள். பின்னர் நான், ஐயா, இந்த உலகத்திலே வாழும் மக்களில் பிருத்திவி தத்துவம் விழிப்படைந்தவர்கள் பௌதீக உடல் ரீதியாக பீடிகாபுரத்திற்கு வருவார்களா என்று கேட்டேன். அவர் சிரித்துக்கொண்டே, உன்னுடைய கேள்வி நியாயமானதுதான். இங்குள்ள பீடிகாபுரம் போலவே ஸ்வர்ண பீடிகாபுரம் என்று ஒன்று இருக்கின்றது. ஸ்வர்ண பீடிகாபுரமும் பௌதீக பீடிகாபுரம் போல் பரந்து விரிந்து உள்ளது. ஸ்வர்ண பீடிகாபுரம் முழுக்க முழுக்க சைத்தன்யத்தாலேயே உருவாக்கப்பட்டுள்ளது. ஒரு சாதகனிடம் அந்த சைத்தன்ய சம்பந்தமான விஷயங்கள் தோன்றும்போது அவர் ஸ்வர்ண பீடிகாபுர வாசியாகி விடுகிறார். பல்லாயிரக்கணக்கான மாட மாளிகைகள் சைத்தன்யத்தாலே கட்டப்பட்டவை கணக்கிடப்பட முடியாத அளவிற்கு ஸ்வர்ண பீடிகாபுரத்திலே விளங்குகின்றன.
யோகிகளும் மகான்களும் அந்த ஸ்வர்ண பீடிகாபுரத்தில் பேரின்ப வெள்ளத்தில் திளைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அது ஊன கண்களுக்கு புலப்படாது. யோக திருஷ்டிக்கும் ஞான திருஷ்டிக்கும் தான் அந்த ஸ்வர்ண பீடிகாபுரமானது புலப்படும். அதே வகையிலே ஸ்வர்ண காசியும் விளங்குகின்றது. சைத்தன்யத்தையே பொருளாக கொண்டு உருவாக்கப்பட்டுள்ள ஸ்வர்ண காசி பௌதீக நிலையில் உள்ள காசி நகரத்தைப் போலவே அது பெரிய அளவு வியாபித்துள்ளது. காசி யாத்ராம் கமிஷ்யாமி திரைவனிவசாம்யகம் இதி பிரவாண சததம் காசிவாசாபலம் லபேத் என்று கூறுவார்கள். காசிக்கு போய் அங்கேயே வாழப்போகிறேன் என்று எப்பொழுதும் கூறிக்கொண்டே இருப்பவர்களுக்கும் காசியில் வாழ்பவர்களுக்கும் கிடைக்கக்கூடிய பலன் கிட்டுமாம். காசி விஸ்வநாதரின் பேர் அருளை பெறுவதற்கும் அவருடைய சைத்தன்யம் சொர்ண காசியில் நிலை பெற்று விளங்குவதற்கும் ஒருவர் இடைவிடாது தன் மனதிலே காசி விஸ்வநாதரையே தியானம் செய்து கொண்டு இருக்க வேண்டும். இதில் புரிந்து கொள்ளாமல் போவதற்கு என்ன இருக்கிறது? உன்னுடைய அன்னமய கோஷத்துடன் தொடர்புடைய பொருள்களால் உருவான பீடிகாபுரம் விளங்குகின்றது. அதே போல 5 விதமான கோஷங்களால் ஆன காசி நகரமும் விளங்குகின்றது. பிராணமய பீடிகாபுரம் பிராணமயம் சார்ந்து இருப்பது போல பிராணமய காசியும் விளங்குகின்றது. மனோமய கோஷத்துடன் தொடர்பு உள்ள மனோமய பீடிகாபுரம் போலவே மனோமய காசி விளங்குகின்றது. விஞ்ஞானமய கோஷத்துடன் சம்பந்தப்பட்ட பீடிகாபுரம் போல விஞ்ஞானமய காசியும் விளங்குகின்றது. ஆனந்தமய கோஷத்துடன் தொடர்பு உள்ள பீடிகாபுரம் போல ஆனந்தமய காசியும் விளங்குகின்றது. நான் இந்த ஆனந்தமய பீடிகாபுரத்தையே ஸ்வர்ண பீடிகாபுரம் என்று கூறுகின்றேன். அந்த ஆனந்தமய காசியையே ஸ்வர்ண காசி என்று கூறுகின்றேன் என்று பாஸ்கர பண்டிட் கூறினார். பின்னர் நான் ஒரு அஞ்ஞானி. சிலர் காசியில் பஞ்சகோச யாத்திரை அதிக பலனை கொடுக்கும் என்று கூறுகின்றார்கள். அதை பற்றி சற்று விவரமாக கூறுங்கள் என்று கேட்டுக்கொண்டேன். பாஸ்கர பண்டிட் அதற்கு, குழந்தாய், பஞ்சகோச யாத்திரை என்பது ஒரு லௌகீக ரீதியான புனித யாத்திரைதான். ஆனால் உண்மையிலேயே நம்முடைய சைத்தன்யமானது அன்னமய, பிராணமய, மனோமய, விஞ்ஞானமய, ஆனந்தமயமாகிய கோஷங்கள் வழியாக யாத்திரை செய்தாக வேண்டும். இதுதான் மிக மிக உயர்ந்த தெய்வீக ரகசியமாகும். ஸ்ரீ ஸ்ரீ பாதரின் கிருபையால் சாதகர்களின் பஞ்சகோச யாத்திரை செய்யும் அளவிற்கு பலமும் பக்குவமும் பெறுவார்கள். ஆகையால் அவர் 5 பெரிய யஜ்ஞங்களை தன் யோக சக்தியால் செய்து அருளுவார். அதன் அடையாளமாக அவர் குருகிட்டா அருகில் பஞ்சதேவ மலையில் தர்பார் நடத்துகின்றார்.
தெய்வீக ரகசியங்களை சீரிய முறையிலே உள்ள ஆன்மீக சாதகர்களும் யோக சக்தி நோக்கு உடையவர்களாலும் மட்டுமே தெரிந்து கொள்ள முடியும். அவை சாதாரண மனிதர்களுக்கு புலப்படாது என்று விளக்கி கூறினார். ஸ்ரீ ஸ்ரீ பாதர் கங்கையிலே நீராடினார். கங்கா மாதா அவர் முன் தோன்றி அவரை தினமும் கங்கையில் நீராடும்படி கேட்டுக்கொண்டாள். அவரும் அவ்வாறே தான் தினமும் கங்கையில் நீராடுவதாக வரமளித்து அருளினார். கங்கா மாதாவின் சைத்தன்யம் 5 கோஷங்களில் விளங்கும். அதாவது அன்னமய, பிராணமய, மனோமய, விஞ்ஞானமய, ஆனந்தமய கோஷங்கள் என்பதாகும். பின்னர் நான், மகாத்மாவே, கங்கா மாதாவோ நீரின் ரூபத்தில் இருப்பவள், அவளுக்கு எப்படி 5 கோஷங்கள் இருக்க முடியும்? என்னால் புரிந்து கொள்ள இயலவில்லை என்றேன். ஸ்ரீ பாஸ்கர பண்டிட் ஒரு புன்னகையுடன், குழந்தாய், தெய்வங்கள் மந்திரங்களின் ரூபமாகும். அவைகளுக்கு தனியாக ரூபம் கிடையாது. மந்திரங்கள் சப்த பிரம்மத்தின் சக்தி ரூபமாகும். கங்கா மாதா என்றால் சக்தியும் சைத்தன்யமும் சேர்ந்த ஒரு தெய்வ ரூபமாகும். அவள் கங்கை நதியோடு தொடர்புடைய ஒரு தெய்வீக அடையாளமாகும். சைத்தன்ய நிலையில் உள்ள தேவி என்று பொருள். இதை போன்றே சூரிய பகவானும் தெய்வீக ரூபத்தில் ஒரு சைத்தன்ய நிலையில் உள்ளார். ஒளிக்கதிர்களுடன் கூடிய ஒரு வெளிப்பாடு. இதுதான் தர்மத்தின் நுணுக்கமும் தெய்வீக ரகசியமும் ஆகும். மனிதன் உள்ளே நீரின் குணம் உள்ளது. அந்த நீரை சுத்தம் செய்ய அவர் ஜல யஜ்ஞம் செய்ய வேண்டும். ஆகையால் அவர் காசியில் தினமும் கங்கையில் நீராட விரும்பினார். இந்த யோக சாதனையால் அனைத்து நதிகளின் இயல்பான நிலையானது தூய்மையடைந்து புனிதமடைந்து விடுகின்றன. பாவங்களால் பீடிக்கப்பட்ட மனிதர்கள் நீராடும்போது அனைத்து நதிகளும் அசுத்தம் அடைகின்றன. சைத்தன்ய ரூபமான ஞானிகள், தெய்வீக புருஷர்கள் அவற்றில் நீராடும்போது அவை மீண்டும் புனிதமடைந்து விடுகின்றன. இந்த ஜல யஜ்ஞம் என்பதன் உள்ளர்த்தம் என்னவென்றால், அனைத்து ஜீவராசிகளிலும் உள்ள நீரோட்டம் தூய்மை அடைய வேண்டும் என்பதே ஆகும். தெய்வீக பேரரசரான ஸ்ரீ ஸ்ரீ பாத ஸ்ரீவல்லபர் தனது கையின் அசைவினாலேயே கோடானு கோடி அண்டங்களை படைத்து காத்து அழித்து வருகின்றார். அவர் உண்மையிலேயே ஸ்ரீ தத்தாத்திரேயர், மும்மூர்த்திகளின் ஐக்கிய ரூபமாவார். திரேதா யுகத்தில் பாரத்வாஜ ரிஷிக்கு கொடுத்த சத்தியத்தை நிறைவேற்ற சவித்ருகாடக சயனம் செய்யப்பட்ட புனித இடமான பீடிகாபுரத்திலேயே பாரத்வாஜ ரிஷி கோத்திரத்தில் மனித ரூபத்தில் தெய்வீக திருவிளையாடல்களை புரிய அவதரித்துள்ளார். அவரது அவதார நோக்கம் மகா சித்தர்களையும் மகா யோகிகளையும் ஆசீர்வாதம் செய்து அவர்கள் மூலம் தர்மத்தை உயர்ந்த நிலைக்கு உயர்த்துவதே ஆகும்.
ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி ரூபத்தில் மீண்டும் அவதரிப்பதாக அவர் கூறிய உறுதி மொழியில் ஒவ்வொரு எழுத்தும் சத்தியமானது என்பதை நிறைவேற்றிவிட்டார். அவரது தெய்வீக வாக்குறுதிகளை சந்தேகப்படுபவர்களும் ஸ்ரீ ஸ்ரீ பாதரின் அவதாரத்தை கிண்டலும் கேலியும் செய்பவர்களும் பேய் பிசாசுகளாக பிறப்பார்கள். இந்த பேய் பிசாசுகள் மன வலிமை குன்றியவர்களையும் பலவீனமானவர்களையும் துரதிருஷ்டசாலிகளையும் ஆட்கொண்டுவிடும். அந்த பேய் பிசாசுகளுக்கு அவர் காந்தர்வ நகரில் நரசிம்ம சரஸ்வதி ரூபத்தில் வரும்போது விடுதலை அளிப்பார். அவரது தெய்வீக வாக்குகளை சந்தேகிப்பவர்கள் ரௌரவம் போன்ற நரகங்களுக்கு செல்வார்கள். நீ எழுதும் ஸ்ரீ பாத ஸ்ரீ வல்லப சரிதாம்ருதம் என்ற புத்தகத்தில் உள்ள ஒவ்வொரு அக்ஷரமும் சத்தியமாகும். இது பல்வேறு மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்படும். அந்த மகா புனிதமான காவியத்தை பக்தியுடன் எந்த மொழியில் பாராயணம் செய்தாலும் அளவற்ற புண்ணியத்தையும் அருளையும் தரவல்லது. அந்த மகா அவதார கடவுள் அவர் இதை மொழிபெயர்ப்பு செய்ய உரிய நபர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்வார். அவர் மொழிபெயர்ப்பு செய்யும் போது அவரது தனியான சிறப்பான கனிவான இரக்கம் நிறைந்த கடாட்சம் அந்த மொழிபெயர்ப்பாளர்கள் மீதே இருக்கும். அவர் மேலும் கூறுவார், பூஜை அறையிலே இந்த புத்தகத்தை வைத்து பூஜித்து வந்தாலே அவருடைய கருணை கிடைத்துவிடும். மேலும் இந்த கலியுகத்தில் இந்த புத்தகத்தை பாராயணம் செய்வதால் சகலவித சௌபாகியங்களையும் முன்னேற்றத்தையும் அடையலாம். நீ இந்த புத்தகத்தை எழுதி கொண்டிருக்கின்றாய் என்பது ஒரு நொண்டி சாக்கு. அவரது தெய்வீக தாமரை மலர் சரணங்களே இந்த புத்தகத்தை எழுத வைத்துக் கொண்டிருக்கிறது, அல்லது சொல்ல வைத்துக் கொண்டிருக்கிறது, அல்லது கேட்க வைத்துக் கொண்டிருக்கிறது. இது சத்தியம். அதற்கு நான், ஓ மகாத்மாவே, தாங்கள் கூறியது மிகவும் பொருத்தமானதுதான். மேலும் எனக்கு வேதங்களோ வேத சாஸ்திர ஞானமோ எதுவும் கிடையாது. ஆனால் இவ்வளவு பெரிய காரியம் அஞ்ஞானியான என்னால் செய்யப்பட வேண்டும் என்பதை நினைத்து பார்க்கும்பொழுது ஆச்சரியமாகவும் மகிழ்ச்சியாகவும் உள்ளது என்றேன். அதற்கு பாஸ்கர பண்டிட், ஸ்ரீ தத்தாத்ரேயரின் கொள்கையே அது மட்டும்தான். இது அவருக்கு வழக்கமான திருவிளையாடலாகும். ஒவ்வாத பொருட்களை கொண்டு நோய்களை குணப்படுத்துவது அசாதாரணமான மிகப்பெரிய செயல்களை அவற்றை பற்றி ஒன்றுமே தெரியாதவர்களின் மூலம் செய்ய வைப்பதுதான் அவரது பொழுதுபோக்கும் இயல்புமாகும். அவரது தெய்வீக சக்திக்கு அது ஒரு சான்றே ஆகும் என்றார். ஒரு முறை சந்நியாசி குக்குடேஸ்வரர் கோவிலுக்கு வந்தார். ஸ்ரீ ஸ்ரீ பாதர் அப்பொழுது சிறு குழந்தையாக இருந்தார். ஸ்ரீ நரசிம்மவர்மாவும் ஸ்ரீ வெங்கடப்பைய சிரேஷ்டியும் ஸ்ரீ ஸ்ரீ பாதரை குதிரை வண்டியிலே குக்குடேஸ்வரர் கோவிலுக்கு அழைத்துச் சென்றார்கள். அந்த சந்நியாசி கோவிலில் தியானித்தல் அமர்ந்திருந்தார். ஸ்ரீ ஸ்ரீ பாதர் திடீரென்று சிரேஷ்டியிடம், தாத்தா, ஏன் இந்த மீனவர் இங்கே வந்துள்ளார் என்று கேட்டார். ஸ்ரீ நரசிம்மவர்மா மெதுவான குரலில், குழந்தாய், இவ்வாறு சொல்லக்கூடாது. அவர் ஒரு சந்நியாசி, ஆகையால் கோபித்து கொண்டால் சாபம் கொடுத்து விடுவார் என்று கூறினார். ஸ்ரீ ஸ்ரீ பாதர் அதற்கு மாறாக, மீனவர்களும் கோபமடைவார்களா என்ன? மீன் நாற்றமடித்து கொண்டிருக்கும் மீன் சாப்பிடுபவரையும் மீனவன் என்று கூறாமல் சந்நியாசி என்று கூற வேண்டுமா என்ன என்று கேட்டார். ஸ்ரீ ஸ்ரீ பாதருக்கு மக்களை சீண்டிவிடும் குணம் இருந்தது. அதே சமயத்திலே அந்த சந்நியாசி கண்களை திறந்து விட்டார். அவர் தன் உடலில் இருந்து ஒரு துர்நாற்றம் வருவதை உணர்ந்தார். அவர் ஒரு உண்மையான துறவி. அவர் மச்சாவதாரம் பற்றி யோசித்து கொண்டிருந்தார். அவர் அதற்கு ஏதேனும் அர்த்தம் உள்ளதா என யோசித்து கொண்டிருக்கும் போது ஸ்ரீ பாதர் இந்த விஷயங்களை கூறினார். பின்னர் ஸ்ரீ ஸ்ரீ பாதர், சுவாமி, உங்கள் கமண்டலத்தினுள் சின்ன சின்ன மீன் குஞ்சுகள் உள்ளன, பாருங்கள், அவை எவ்வளவு ஆனந்தமாக நீந்தி கொண்டிருக்கின்றன என்றார். இவை அனைத்துமே சந்நியாசிக்கு குழப்பத்தை ஏற்படுத்தின. ஸ்ரீ ஸ்ரீ பாதர் அந்த சந்நியாசியின் கண்களை ஊடுருவி பார்த்தார். பின்னர் அந்த சந்நியாசி அந்தர்முகியானார். பின்னர் அவருக்கு யோக பார்வை தோன்றி உடலிலுள் சிறு சிறு திசுக்கள் இரத்த அணுக்களாயிருப்பதையும் உடலிலும் பல உறுப்புகளில் பல்வேறு எண்ணிக்கைகளில் இருப்பதையும் அவை மீன்கள் போலவே இருப்பதையும் உணர்ந்தார். அந்த சிறு சிறு திசுக்கள்தான் உடலில் பல்வேறு விதமான உணர்ச்சிகளை தோற்றுவிக்கின்றன என்று உணர்ந்து கொண்டார். அவர் மீன் வடிவிலே இருக்கும் அந்த திசுக்கள்தான் மூக்கிற்கு மீன் வாசனையை தோற்றுவிக்கின்றன என புரிந்து கொண்டார். அவ்வாறே சுவையை தூண்டிவிடும் உணரும் திசுக்களும் மீன் வடிவத்தில் இருப்பதை தெரிந்து கொண்டார். ஆகா, மச்ச அவதாரம் செய்வது என்பது இதுவன்றோ என்று மகிழ்ச்சியில் வியப்படைந்தார். ஒருவர் மூலாதார சக்கரத்தில் இந்த சிறு சிறு திசுக்களின் வாசனையை உணர்வாரே ஆனால், அதை பற்றிய ஞானம் பெறுவாரே ஆனால், அவருக்கு இந்த உலகத்தில் உள்ள அனைத்து வாசனைகளையும் தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரும் சக்தி கிடைக்கும் என்று தெரிந்து கொண்டார். அவர் சுய நினைவிற்கு திரும்பி புன்னகை புரிந்தார்.
ஸ்ரீ ஸ்ரீ பாதரும் சிரித்தார். ஸ்ரீ ஸ்ரீ பாதரின் திருப்பாதங்களிலே அந்த சந்நியாசி விழுந்து வணங்கினார். ஸ்ரீ ஸ்ரீ பாதர் ஆசீர்வாதம் அளித்தார். பின்னர் அந்த சந்நியாசியின் உடலில் இருந்து நல்ல மணம் வீசத் தொடங்கியது. அந்த சந்நியாசிக்கு இது ஒரு யோக சாதனையாகும். இதை பயன்படுத்தியே பராசரர் மத்ஸ்ய கந்தியை யோக ஞான கந்தியாக மாற்றினார் என தெரிந்து கொண்டார். பதிவிரதைகளின் உடலில் இருந்து நல்ல மணம் வீசும். ஆகையால்தான் அவர்கள் சுவாசினிகள் என்று அழைக்கப்படுகின்றார்கள். உடலில் உள்ள அனைத்து அனுபவங்களுமே மாற்றமடைந்து உடல் ரீதியான மாற்றங்களும் நடந்து அவை நல்ல வாசனையை எங்கும் பரப்புகின்றன என்பதை ஸ்ரீ ஸ்ரீ பாதர் மௌனமாக அந்த சந்நியாசிக்கு புகட்டினார். அவர் ஒரு தெய்வீக விளையாட்டிலே திளைப்பவராவார். பின்னர் ஸ்ரீ ஸ்ரீ பாதர், உனக்கு மத்ஸ்ய அவதாரம் பற்றி தெரியும். கூர்ம அவதாரம் தெய்வீகத்தன்மைக்கும் அசுரதன்மைக்கும் அடிப்படையானதாகும். தேவர்களும் அசுரர்களும் மந்தார மலையை ஆமை ஓட்டின் மீது வைத்தார்கள். அது தன் தலையை ஓட்டுக்குள் மறைத்து கொண்டது. நீங்கள் உள்முகமாக பார்த்து வாழ்வீர்களே ஆனால் மிகச்சிறந்த யோகியாக வருவீர்கள். மாறாக நீங்கள் புற உலகை நோக்கி விரிவடைந்து வளர்வீர்களே ஆனால் அனைத்து தீய குணங்களையும் சேர்த்து அசுர குணம் உடையவர்களாக மாறிவிடுவீர்கள். நீங்கள் வெளிநோக்குடன் வாழ்ந்தால் எவரேனும் உங்கள் தலையை சேதம் செய்ய நேரிடும். நீங்கள் இறந்து விடுவீர்கள். நீங்கள் அழிவற்றவராக இருக்க வேண்டும் என்றால் உள்முகமாகி யோக பயிற்சியில் ஈடுபடவும். அப்போது கர்ம பந்தங்களிலிருந்து விடுவிக்கப்படுவீர்கள் என்று ஆசீர்வதித்தார். ஜெய ஜெய ஸ்ரீ ஸ்ரீ பாத ஸ்ரீவல்லபா. நமோ நம நமோ நம.